சன் பிக்சர்ஸ் நிறுவனம் இப்போ ஒரு அதிரடியான போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது டிஃப்ரெண்ட் ட்ராக்ஸ் சேம் எனர்ஜி அப்படின்னு சொல்லி நம்ம சிக்கிடு வைபாக இருக்கட்டும் அல்லது மோனிகா சாங்காக இருக்கட்டும், பவர் ஹவுஸ் சாங்காக இருக்கட்டும், எல்லாமே பயங்கரமான ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதுவும் ஸ்பாட்டிஃபைல மட்டும் சிக்கிடு வைப் வந்து அஞ்சு மில்லியன் ஸ்ட்ரீம்ஸை கடந்திருக்கு. அதே போல் மோனிகா சாங்கும் அஞ்சு மில்லியன் வியூஸை கடந்திருக்கு. பவர் ஹவுஸ் சாங் வந்து one point five million views, அதுவும் வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே. கூலி படத்திலிருந்து வெளியான மூன்று பாடல்களுமே பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பிட்டுருக்கு. கூலி படத்துக்கான எதிர்பார்ப்பும் நாளுக்கு நாள் எகிரிட்டே போகுது. இன்னொரு இருபது நாள் பக்கமாக தான் இருக்குது தலைவரோட தரிசனத்துக்கு. உலகமே கூலி படத்துக்காக ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் தான் இருக்குது. அமெரிக்காவில் ப்ரீமியர் ஷோக்கான புக்கிங்லாம் ஓப்பன் பண்ண உடனே விற்று தீருது. ஸோ தலைவருக்கு மட்டுமே சாத்தியமான விஷயங்கள்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருச்சு.